Hello friends, nee Naan Kadhal. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம முரளியும் அவங்க சித்தியும் வந்து இங்கே வந்து பிளான் போட்டுன்னு இருக்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து இந்த வீட்டில் வந்து எந்த விசேஷமும் நல்லபடியாக நடக்கக்கூடாதுன்ட்டு முரளிக்கு வந்து அப்படியே தலை ஃபுல்லாக பித்து பிடிச்சிட்டு இருக்குங்க. அவரோட ஒய்ஃப்கே குழந்த பிறக்க போது அதையே தெரியாத இவர் வந்து அந்த கோவத்தில் வந்து எப்படியாவது ராகவியும் அபியும் எப்படியாவது வாழ்க்கையை செதறிச்சு விட்டு போடணுன்ட்டு இவர் நினைக்கிறாருங்க. இவர் ஒன்று நினைக்கிறாரு, அங்கே அடிக்கிற பால் எல்லாமே அபி எல்லாமே சிக்ஸராகவே இருக்குங்க. அதுக்கு வந்து இங்கே வந்து சொல்லுவாங்க ராகவோட சித்தி, நீ எல்லா பிளானுமே இப்படி தான் போடுற, ஆனால் ஒன்றுத்துக்கும் உதவாத பிளானாக போடுற. இந்த வாட்டியாவது இந்த வீட்டில் சந்தோஷமாகவே யாருமே இருக்கக்கூடாது. இவங்க முகத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கோவமாக வருது. ஆனால் நீயும் இருக்கிற பாரு, உன்னை நம்பி நம்பி நான் நடு ரோட்டில் தான் போயிட்டு திருப்பியும் இவங்க கிட்டலாம் நான் நடிச்சுன்னு இருக்கிறேன் நல்லவ மாதிரி. என்னால் இந்த மாதிரிலாம் நடிக்க முடியாது முரளி. இப்போ இவங்களெல்லாம் நீ ஏதாவது பண்ணுவியா பண்ண மாட்டேன்னா? இருங்க சித்தி, நீங்கள் ஏன் கோவப்படுறீங்க? இதுமேட்லேருந்து முரளியோட ஆட்டத்தை.